ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரிஷப லக்னத்திற்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது குரு செவ்வாய் கிரக சேர்க்கை, அதாவது குருமங்கள யோகத்திற்கான பலன்கள். இது செப்டம்பர் 20லிருந்து ஆகஸ்ட் 20லிருந்து செப்டம்பர் 6ஆம் தேதி வரைக்கும் நடைபெறுகிறது. இந்த 18 நாட்களில் நம்ம லக்னத்தில் இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தன்மைகளும் சிறந்து விளங்கும். இப்போ குரு நமக்கு 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி. ஆனால் குருவினுடைய நட்சத்திரம் இருப்பதோ நம்மளுடைய லக்னத்திற்கு, ரிஷப லக்னத்திற்கு 2ஆம் இடமாகி மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரமாக இருக்கிறார். 6ஆம் இடமான துலா ராசியில விசாக நட்சத்திரமாக இருக்கிறார். 10ஆம் இடமான கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரமாக இருக்கிறார். இந்த 2ஆம் இடம் என்பது பணவரவை குறிக்கக்கூடியது, குடும்பத்தை குறிக்கக்கூடியது, சேமிப்பை குறிக்கக்கூடியது. 6ஆம் இடம் என்பது வேலையை குறிக்கக்கூடியது, நம்ம பண்ற சர்வீஸை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி எதிரிகளுடைய தன்மை, எதிரிகள் கிட்ட இருக்கக்கூடிய வெற்றி, போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கிறதை குறிக்கக்கூடியது. 10ஆம் இடம் என்பது புகழ், கௌரவம், அந்தஸ்து, சொந்த தொழிலில் ஒரு ஈடுபட்டு வளர்ச்சி அடைகிறதை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரியான மூன்று பாவங்களில் குருவனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த குருவானவர் நமக்கு பணபலத்தையும் புகழையும் கொடுக்கக்கூடிய, அதுவும் தனக்காரகனாகனவர் நமக்கு உழைப்பின் மூலமாக நமக்கு வளர்ச்சியை தருவார். இப்போ நம்மளுடைய லக்னத்துக்கு செவ்வாய் 7ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் உடையவர். 7ஆம் இடம் என்பது ஒரு முயற்சி, 12ஆம் இடம் என்பது அலைச்சல் தெரிச்சல், பிரயாணம், ஆராய்ச்சி மனப்பான்மை மற்றும் செலவுகள். இப்படிப்பட்ட ஒரு செவ்வாய் குருவும் இணைகிறாங்க. அது மட்டும் இல்லை, செவ்வாயினுடைய நட்சத்திரம் நம்ம லக்னத்திலேயே 2 பாதமாக இருக்கு. மிருகசிரீஷம் 1 2 பாதங்கள் நமக்கு ரிஷபத்தில் இருக்கு, 3 4 பாதங்கள் மிதுனத்தில் இருக்கு. அப்போ இதே 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடங்கிற கான்செப்டை செவ்வாயும் வச்சிருக்கு. அப்போ செவ்வாய் கிரகமும் குரு கிரகமும் நம்ம லக்னத்துக்கு எப்பவுமே பணம் தருவதும் வேலை வாய்ப்பை தருவதும் சொந்த தொழிலை உருவாக்குவதற்கும் வளர்ச்சிக்கும் உதவக்கூடிய கிரகங்கள். நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் அவர் என்ன ஆதிக்கம் பெறுகிறாருங்கிறது அது வேற விஷயம். பட் இன் கான்செப்டு சர்க்கியூட்டில் இந்த ரெண்டு கிரகமும் நமக்கு புகழுக்கும் வேலைக்கும் பதவிக்கும் தொழிலுக்கும் பாசிட்டிவாக இருக்கு. இந்த ரெண்டு கிரகங்கள் நல்ல பலனை தரும் சேர்க்கை பெறும் பொழுது.
அது வந்து அந்த சேர்க்கையில் வந்து இந்த ரெண்டு கிரகத்தினுடைய தன்மைகள் அங்கே டெவலப் ஆகும். இப்போ குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பண நிதியை குறிக்கிறக்கூடிய அமைப்பு, பணத்தொகை, அதே மாதிரி குழந்தை மற்றும் ட்ரஸ்ட்டு, பேங்கிங்கு, பொருளாதாரம் மட்டுமல்ல தர்ம காரியங்கள் மற்றும் ஆன்மீக காரியங்கள், மத சார்ந்த நம்பிக்கைகள், தெய்வ அனுகூலம், இதை வேத பாராயணங்கள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்டவர் செவ்வாய் என்கின்ற பூமிகாரகன், செவ்வாய் என்கின்ற இரத்தகாரகன், செவ்வாய் என்கின்ற ஒரு ஆளுமை திறன் மிக்க ஒரு அமைப்பை கொண்டது. அதாவது எதுக்குமே ஒரு துணிச்சல் தைரியம் வேணும். அப்போ அந்த தைரியத்தை வச்சிருக்கிறவர் செவ்வாய். அவரும் இந்த மொத்த தொகைக்கு அதிபதியான குருவும் சேர்க்கை பெறுவது என்பது நம்முடைய லக்னத்துக்கு அது வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ இந்த செவ்வாயின் நட்சத்திரம் என்பது இவருக்கு குருவுக்கு ரெண்டு பேருக்குமே அது வந்து பணம், வேலை, தொழில், அந்தஸ்து, கௌரவம், வளர்ச்சியை கொடுக்குற கான்செப்டை வச்சுருக்காங்க. அதனால் இந்த சேர்க்கையில் அதுக்குண்டான வாய்ப்புகள் நல்லபடியாக உருவாகும், டெவலப்மெண்ட் உருவாகும். ஆனால் அதே நேரத்தில் நமது ஜனன ஜாதகத்தில் நாம் பிறந்த நேரத்தில் கரெக்டாக உபநட்சத்திர கான்செப்டில் கணிக்கும்போது இந்த ரெண்டு கிரகத்தில் எந்த கிரகமும் 8ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ 12ஆம் பாவ உபநட்சத்திரமாகவோ வரக்கூடாது. வந்திருந்தால் இந்த சேர்க்கையில் ஏதாவது ஒன்று வந்திருந்தால் கூட இன்னொன்று பாதிக்கும். அப்போ இதை வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் கணிச்சு பார்த்துக்க வேண்டிய விஷயம். அப்படி இல்லாத பட்சத்தில் இது வந்து குரு மங்கள யோகமாக வேலை செய்வதனால நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். ஒரு ஈடுபாடில் வந்து பண ஈடுபாடு, வேலை செய்கிறதுல ஈடுபாடு, தொழில் ஈடுபாடு, இதில் எல்லாம் வளர்ச்சியை கொடுக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய லக்னத்திலேயே தான் அந்த குருவனுடைய செயல்பாடு இருக்கிறதுனால செவ்வாயை போல அவர் செயல்படுவார் என்பதனால செவ்வாய் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சில சுப செலவுகள் அங்கே நடக்கும். திருமணம் சார்ந்த சுப செலவுகள் அப்படிங்கிறது நமக்கு நடக்கும். செவ்வாய் கிரகம் வந்து 7ஆம் வீட்டுக்கும் 12ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அதனால் திடீரென்று ஏற்படக்கூடிய திருமணங்கள்னு நம்ம எடுத்துக்கலாம். 12ஆம் இடம் அப்படின்னு எடுக்கும் பொழுது செலவுகளை இங்கே குறிக்குது. அதே நேரத்தில் உறவு சார்ந்த விஷயங்கள், இப்போ கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு, இதுகளில் எல்லாம் அந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் அதில் வந்து நெருடல்களை குறிக்கும். யாரோ ஒருத்தருக்கு வந்து, அதாவது நம்மளுடைய கணவனானால் மனைவிக்கும் மனைவியானால் கணவனுக்கும் அது வந்து ஒரு பகைமை உணர்வுக்கு ஒரு தூண்டுகோலாக அமையும்.
பட் அதில் குருவினுடைய சங்கமம் இருக்கிறதுனால அதனுடைய பாதிப்பு எதுவும் இருக்காது. குருவும் செவ்வாயும் இது பண்ணும்போது செவ்வாய் வந்து உங்களுக்கு ரெண்டு நட்சத்திரங்கள், ரெண்டு ராசிகளில் இருக்கிற இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்துக்கு இங்கேயும் இருப்பார், அங்கேயும் இருப்பார். அதனால் பாவ ரீதியாக சாதகமான ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அதில் வந்து ஒரு பாதிப்பு இருக்காது. பட் இருந்த போதிலும் உறவுகளை விட பண மதிப்புக்கும் உழைப்புக்கும் நம்மளுடைய கடினமான உழைப்பு அப்படிங்கிறது 8ஆம் இடம். அப்போ அந்த உழைப்புக்கு உண்டான கௌரவமும் நமக்கு உண்டான ஆதாயமும் கொடுக்கறது தான் இந்த குருவனுடைய பலன். இவர் வந்து குரு வந்து தொடர்ந்து கொஞ்ச நாள் இருந்தாலும் கூட இந்த செவ்வாயினுடைய சேர்க்கை என்பது இந்த காலகட்டத்தில் தான் நடக்குது, இந்த 18 நாட்களில் நடக்குது. அதனால் இது வந்து நாம் கிரக சேர்க்கையாக பலன் தரக்கூடிய அமைப்பு. லக்னத்தில் அப்படின்னு இருக்கும் பொழுது அது 11ஆம் அதிபதியும் குருவாகிறார். அப்போ இந்த 11ஆம் அதிபதிங்கிறது என்னன்னா சமூகத்தோடு ஒட்டி பழகுதல், நமக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைத்தல், எதிர்பார்த்த செய்திகள் வந்து சேருதல், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றிகரமாக நமக்கு நடந்து முடிக்கிறது, நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி குறிக்கிறது, இதெல்லாம் 11ஆம் இடம். அதனால் இது வந்து சுப செலவுகள் சார்ந்தும் வேலை செய்யும், ஒரு சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கறதுக்கும் வேலை செய்யும், ஒரு மகிழ்ச்சிக்கு ஆதாரமான அமைப்புகளையும் கொடுக்கும். குரு வந்து புத்திரகாரகன். அதனால் திருமணம், குழந்தைகள் வழியில இருக்கக்கூடிய திருமண நிகழ்வுகள், குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு கல்வி தொடர்பான நிகழ்வுகள், இது மாதிரி பூமி ஆதாயங்கள், கருவிகள் ஆதாயங்கள், விவசாய பொருட்களின் ஆதாயங்கள், இது எல்லாத்துக்குமே சாதகமாக இருக்கும். அப்போ இந்த குருமங்கள யோகம் என்பது நமது ஜனன ஜாதகத்தில் திசாபுத்தி அந்தரம் வழியாக நல்ல பாவத்தினுடைய ஆதிக்கம் பெற்றிருக்கும் போது அந்த பாவ தொடர்பாகவும் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் 12 பாவங்களுக்கும் நம்ம பிறந்த நேரத்துக்கு நட்சத்திர சூத்திர முறைப்படி 12 பாவ உபநட்சத்திரங்கள் தான் இந்த 12 பாவத்தை இயக்கக்கூடிய இயக்குநர்கள். அவர்களை கண்டுபிடித்து அவர்களே இந்த குரு செவ்வாய் அப்படிங்கிறது நல்ல பாவத்திற்கு ஆதிக்கம் பெறும்போது மிகப்பெரிய நன்மைகளை நாம் அடையக்கூடும். அதே நேரத்தில் திசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது இந்த சேர்க்கை வரும்போது இன்னும் பலன் அதிகமாகும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.